Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பாக சிதம்பரம் நகரத்தில் நிகழ்ந்தது. அந்த ஊரை சேர்ந்த கேசவன் அப்படின்றவர் ஒரு பெரிய பணக்காரர். அவர் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லேருந்து மக்கள் உபயோகிக்கும் பல்வேறு பொருட்களுக்கான ஏஜென்சி எடுத்து கடைகளுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தார். நல்ல வருமானம், நல்ல தொழில் தடங்கள் இல்லாமல் போய்கிட்டு இருந்தது. அவருக்கு மனைவியும் சதீஷ்ன்ற ஒரு மகனும் இருந்தாங்க. சதீஷ் அப்போ தான் கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காரு. மேல் படிப்புக்கு வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் சதீஷினுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு அதிசயமான சம்பவம். அன்றைய தினம் சதீஷ் தன்னுடைய அறையில் உட்காந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி யூடியூப் பார்த்துக்கிட்டு இருந்தார். செல்ஃபோனில் தான். யூடியூப்பில் பல்வேறு தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இணையதள மூலமாக வந்த ஒரு குறுஞ்செய்தி அவருக்கு ஒரு பல்வேறு பழைய ஞாபகங்களை உருவாக்கிடுச்சு. அந்த செய்தி என்னன்னா, நியூஸ் இன் பிரீஃப்னு சொல்லி ஒரு புதுசு சேனல் அது. காதலியை கொன்ற காதலன் கைது அப்படின்றது தான், சந்தேகத்தின் பேரில் கொலை செய்துட்டான் அப்படின்றது நியூஸ். அது கொஞ்சம் விரிவாக படிக்க படிக்க சதீஷுக்கு கொஞ்சம் பழைய ஞாபகங்கள் வந்தது. மனம் வருத்தமாச்சு. காரணம் என்னன்னா, சதீஷும் அனிதான்ற ஒரு பெண்ணை உயிருக்கு உயிராக நேசிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம்தான் தெரிஞ்சுது அவர் அந்த பெண் வேற ஒரு பையனை விரும்புகிறாங்க, ரெண்டு பக்கமும் பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே சண்டை போட்டு இனிமேல் என் முகத்திலே முழிக்காத அப்படின்னு சொல்லி விலகி வந்துட்டார் சதீஷ். விலகினது மட்டும் இல்லை, அந்த பெண்ணு அதுக்கப்புறம் விடலை. பல முறை மெசேஜ் அனுப்புது, ஃபோன் பண்ணுது, எதுக்குமே இவர் ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஃபோன் எடுக்கிறதே இல்லை, பிளாக் பண்ணிட்டார். இப்போ வேறு வேறு ஃபோனில் இருந்தெல்லாம் ட்ரை பண்ணுது. அது குரல் கேட்ட உடனே கட் பண்ணிவிடுவார், அந்த நம்பரையும் பிளாக் பண்ணிவிடுவார். இந்த மாதிரி சலிச்சு போய் அந்த பெண்ணு ஊரை விட்டே போயிடுச்சு.
அப்படிப்பட்ட ஒரு ஞாபகம் வர ஆரம்பிக்கும்போது அவர் தூங்குறதுக்கு போகும்போது நள்ளிரவு ஆயிடுச்சு. அப்போ வந்து ஒரு வீடியோ கால் வருது, அன்னோன் நம்பர் அப்படின்னு காட்டுது. என்னடா இது அன்னோன் நம்பரு, இது யார் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில சமயத்தில் நம்மளுக்கே வரும் அன்னோன் கால்ஸ், அன்னோன் நம்பர்லேருந்து கால்ஸ் வரும். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு கட் பண்ணுறாரு. திருப்பி பெல் அடிக்குது. அவருக்கு வந்து வீடியோ கால் வருது. இவர் வேண்டான்னு சொல்லி கட் பண்ணுறதுக்கு பார்க்குறாரு. இந்த முறை ஆஃப் ஆகலை, காலை கட் பண்ண முடியல. வீடியோ காலில் ஏதோ ஏதோ உருவங்கள் தெரியுது, ஆனால் ஒரு வெள்ளை உருவங்கள் தான் காட்டுது, ஒரு தெளிவான ஒரு காட்சிகள் எதுவும் தெரியல. அதனால் என்ன பண்ணுறாரு, கட் பண்ணுறதுக்கு திரும்ப திரும்ப முயற்சி பண்ணும்போது தான் அந்த விபரீதம் நிகழ்ந்தது. அதாவது அதுக்குள்ளேருந்து புகை மாதிரி வெளிப்படுது, ஃபோன்லேருந்து வெளிப்பட்டு ஒரு உருவமாக மாறுறதுக்கு ட்ரை பண்ணுது. இவர் பயந்து போய் அம்மா அம்மா பேய் பேய் பேயின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒரு மூலையில் பதுங்கிடுறாரு. அந்த ரூம்லேயே பெட்ரூம்லேயே வந்து ஒரு மூலையில் உக்காந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து இவங்க குரலை கேட்டு அப்பா அம்மா ஓடி வராங்க. கதவு தட்டுறாங்க, உள்ளே லாக் பண்ணி வச்சுருக்காரு. கதவு தட்டுறாங்க, என்னப்பா சதீஷ் சதீஷ் அப்படின்னு தட்டும்போது இவர் பயந்து போய் எழுந்து ஓடி போய் வேகமாக கதவு திறந்துக்கிட்டு வெளியில் ஓடுறார். அவர் சொன்னதை கேட்டு அம்மா சிரிக்கிறாங்க. ஏப்பா கனவு ஏதா கண்டியா? ஃபோனில் வந்து வீடியோ கால் வந்து தான் உடனே ஆவி வந்து தான் வெளியில், என்னப்பா நம்புகிற மாதிரி இல்லையே அப்படின்றார். அம்மா சொன்னதை கேட்டு சதீஷுக்கு வருத்தமாகவும் போச்சு. நம்ம சொல்கிறது எப்படி நம்ப வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோடே படுத்துக்கிறார். மறுநாள் வந்து ஃபோனே வேண்டாம் எனக்கு, பெட்ரூமுக்குள்ளே நான் ஃபோனே கொண்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வெளியில் வச்சுட்டார். ஒரு டேபிளில் ஹாலில் வச்சுட்டு உள்ளே போய் தூங்குறாரு. வழக்கம் போல் லாக் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் இவங்க இந்த ஃபோன் வந்து ஆன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வீடியோ கால் வருது. அவங்க அப்பா கேசவன் சத்தம் கேட்டு வந்து எழுந்திரிச்சு வரார். சதீஷுக்கு கேட்கல, ரூமுக்குள்ளே இருந்ததுனால கதவு மூடிக்கிட்டார் இல்லையா, அதனால் கேட்கல. கேசவன் பார்க்குறாரு, அன்னோன் நம்பர்லேருந்து வீடியோ கால். அப்போது நம்ம பிள்ளை சொன்னது கரெக்டு தான், இது ஏதோ சம்திங் வருது அப்படின்னு சொல்லி நம்ம எதற்கு ஆஃப் பண்ணான ஃபோனை இப்போ எப்படி ஆன் ஆச்சு, யார் ஆன் பண்ணதுன்னு சொல்லி முழிச்சிக்கிட்டு இருக்கும்போதே அதுக்குள்ளேருந்து ஒரு உருவம் ஃபார்ம் ஆகுது. வெள்ளையாக வெளியில் வர ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே அவருக்கும் கை காலெல்லாம் நடுங்கி போச்சு, வேர்த்து போச்சு.
உடனே ஓடிடுறார் ரூமுக்குள்ளே போய் அவரும் கதவு முடிக்கிறார். அந்த உருவம் என்ன பண்ணுது, வேகமாக சதீஷ் ரூமுக்குள்ளே போகுது, கதவு வழியாக ஊடுருவி போகுது. இவர் வந்து தைரியமாக வெளியில் வந்து கதவு தட்டுறார். சதீஷ் சதீஷ் திறப்பா அப்படின்றார். எழுந்து வந்து கதவு திறக்கிறாரு. பா, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான்பா, நானே என் கண்ணால் பார்த்தேன் அந்த ஆவியை, உன் ரூமுக்குள்ளே தான் வந்தது, உனக்கு ஏதாவது ஆகிட போகுதுப்பா, வாப்பா வெளியில் வாப்பா அப்படின்றார். இல்லைப்பா எனக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்கன்றார் சதீஷ். இந்த முறை அவருக்கு தைரியம். வெளியில் வந்து எங்கள் கூட படுத்துக்கப்பா அப்படின்றாரு. சரி வரேன்னு சொல்லிட்டு அங்கே படுத்துக்கிறார். மறுநாள் வெளியில் போகும்போது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் சதீஷ் இந்த அனுபவங்களை சொல்கிறார். எல்லாரும் சிரிக்கிறாங்க. உங்கள் அப்பாவும் நம்பினார் பார் நீ சொல்கிற கதைக்கு, அதுதான் அதிசயம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இல்லைப்பா எங்கள் அப்பாவும் பார்த்துருக்காரு அப்படின்னோடனே, நீ ஒரு லூஸு, உங்கள் அப்பா உனக்கு மேலே லூஸுன்றான் ஒரு ஆள். சதீஷுக்கு கோபம் வந்துடுச்சு. ஏய் என்னை எப்படி வேணாலும் பேசு, எங்கள் அப்பாவை இன்சல்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான், கோவப்படுறான், சண்டை போடுறான். சரி போப்பா அப்படின்றாங்க. அப்புறம் நண்பர்கள் மற்றவங்க சமாதானம் பண்ணி வைக்கிறாங்க. சதீஷ் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு வந்து என்ன முயற்சி எடுக்கிறது, இது எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல அவருக்கு. ஆனால் அவங்க அப்பா வந்து சீரியஸாக முயற்சி பண்ணுறார். என்ன பண்ணும்போது பண்ணுறதுன்னு சொல்லும்போது அவருடைய நண்பர்கள் வந்து அவர் ஏஜ் குரூப்பு ஆலோசனை சொல்கிறாங்க. என்னை பற்றி சொல்லி, ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தை பற்றி சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போங்க நேரில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வர்றார். மகனை அழைச்சிக்கிட்டு அந்த ஃபோனையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டார் அவர். யார்? கேசவன். அவரை சித்தர்கள் ஆத்மாக்கள் முன்னாடி உட்கார வச்சேன். உட்கார வச்ச உடனே அவர் கிளியர் பண்ணிட்டார் மேட்ரு. என்ன சொன்னாருன்னா, இந்த அனிதான்ற பெண்ணு கட் பண்ணி விட்டார் இல்லையா சதீஷ், அந்த பெண்ணுக்கு உண்மையிலே வந்து நட்பு தான் இருந்திருக்கு. இவர் தான் யாரோ நண்பர்கள் தான் தவறாக போட்டு கொடுத்துட்டாங்க சதீஷ்கிட்ட. அந்த பெண்ணு கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதனால் வந்து பொறாமையினால் இந்த மாதிரிலாம் விஷமம் பண்ணி கலகம் பண்ணி விட்டாங்க. இது தெரியாமல் இந்த மனுஷன் வந்து கோச்சிக்கிட்டு அந்த பெண்ணை பிரித்து விட்டார். அதுக்கப்புறம் அது தன்னுடைய முயற்சியில் இவர்கிட்ட விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் பல முறை ட்ரை பண்ணியிருக்குது. இவர் வந்து இடம் கொடுக்கவே இல்லை. அதனால் ஊருக்கு போயிடுச்சு. சொந்த ஊருக்கு போய் இவரை விட்டால் போதும், தொலைஞ்சதுரா சனியன்ற மாதிரி இருந்துட்டார் இவர். ஆனால் அங்கே போய் மனசை கேட்காம மனம் தாங்க முடியாமல் போய் தற்கொலை பண்ணிக்கிச்சு அந்த பெண்ணு. ட்ரெயின் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு. 3-4 துண்டுகளாக சிதறி போச்சு.
அந்த ஆத்மா தான் வந்து இப்போவும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது, தன்னுடைய நிலையை உணர்த்த வருது, பழி வாங்கிறதுக்காக வரல, அதுக்கு ஆற்றல் போதாததுனால உருவத்துக்கு சரியாகவே உருவத்தை வெளிப்படுத்த முடியல, உங்கள் மகனுடைய எனர்ஜி தான் எடுக்குது, அது உங்களுடைய எனர்ஜியும் போதில்லை, மகனுடைய எனர்ஜியும் போதில்லை, இப்போவாது புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு இப்போ தான் விஷயமே தெரியுது, இப்படி நடந்தது என்கிட்ட சொல்லவே இல்லையே எங்கள் மகன் அப்படின்னு திட்டுறாரு அவர். சரி பரவாயில்ல, நீ வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை, உங்களுக்கு பயந்து தானே அவர் மறைக்கிறாரு, அவர் வந்து சொல்லிக்கூடிய காலகட்டம் வந்து வரல, அதுக்குள்ளே தான் அவர் முறிச்சிக்கிட்டார் தன்னுடைய நட்பை, காதலை முறிச்சிக்கிட்டார். ஆனால் அந்த பெண் அப்பாவி தான், எந்த தவறும் பண்ணலை, அவ மேலே எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி நண்பர்களுடைய விஷமந்தான் சொல்லி எங்கள் சித்தர் ஆத்மா தான் கிளியர் பண்ணார். இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னார். நீங்கள் வந்து அந்த பெண்ணு வீட்டுக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்கணும் சொல்லி, அந்த பொண்ணு ஃபோட்டோக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஆலோசனையாக சொன்னார். அவங்க ஊர் எதுவும் தெரியாதுங்க அப்படின்னோடனே எங்கள் சித்தருக்கு கோபம் வந்துடுச்சு. பாதிக்கப்படும் போது இங்கே வர தெரியுது, 4 பேர்கிட்ட கேட்டால் படித்த காலேஜில் வந்து கேட்டால் தெரியுமில்ல, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இந்த காலத்தில் அப்படின்னு திட்டினார். சரிங்க நான் முயற்சி பண்ணுறேங்க அப்படின்னார் கேசவன். அதுக்கப்புறம் போய் அந்த மன்னிப்பு கேட்டுட்டு நான் சொல்கிற சில பரிகாரங்களெல்லாம் செய்யணும், நீங்கள் சில பூஜைகள் செய்யணும் உங்கள் மகன் கையால் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்ய சொன்னார். அவரும் கடைப்பிடிச்சார். அதுக்கப்புறம் வந்து எல்லா மாற்றங்கள் வந்தது. அது வந்து வெளிப்படலை, செல்ஃபோன் மூலமாக வரல, வீடியோ காலெல்லாம் நின்று போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் சதீஷினுடைய நிலைமை தான் பாவமாயிடுச்சு, ரொம்ப சோகமாயிட்டார் உண்மையை தெரிஞ்ச பிறகு. நம்ம தான் அவசரப்பட்டு பேசணும், அதுக்கப்புறம் வந்து கேட்டிருக்கலாம், அந்த பெண்ணு ஃபோன் பண்ணும்போதெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கலாம், தவறு பண்ணிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டார். அவங்க அப்பா சமாதானம் பண்ணி வரன் தேட ஆரம்பிக்கிறார் மகனுக்கு. நல்ல பெண்ணாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அமையலை. இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளியிலிருந்து ராகவி அப்படின்றவங்க ஒரு கேள்வி அனுப்புகிறாங்க. பொங்கல் பண்டிகையின் போது, அதாவது போகி பொங்கல், சூரிய பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்னு 4 தினங்கள் கொண்டாடப்படுது பொங்கல். இதில் வந்து இந்த 4 தினங்களில் மூதாதையர்களுக்கு வீட்டில் படையல் போடுறது எந்த தினத்தில் வணங்கணும், படையல் போட்டு மூதாதையர்களை வணங்குறது எந்த நாள் அப்படின்னு கேட்குறாங்க. காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இது வச்சிருக்கிறது, அதுக்கு தாங்க அந்த பேரே வந்தது காணும் பொங்கல்னு. அதாவது உங்கள் மூதாதையர்களை படைக்கும்போது அதை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க வர்றாங்க இல்லையா, உங்களை காண்பதற்கு வருகிறார்கள் அல்லவா, அது காணும் பொங்கல். அதனால தான் அந்த பெயர் காரணம் அப்படி. ஆக்சுவலாக அது கன்று பொங்கல்னு மாற்றிட்டாங்க சில பேர், கன்று குட்டிக்கு பொங்கல் அப்படின்ற மாதிரி. சிறுவர்கள் வந்து பெரியவங்க காலில் விழுந்து காசு வாங்கிறதுக்கான பொங்கல் காணும் பொங்கல்னு மாற்றிட்டாங்க. ஆனால் இது முன்னோர்களுக்கு படையல் போட்டு அவங்களுக்கு நினைவு கூர்ற நாள் தான் அந்த காணும் பொங்கல். ஞாபகம் வச்சுக்கோங்க, பொங்கல் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது.
வணக்கம் சார். உங்களோட வீடியோ நிறைய நான் பார்த்துருக்கேன். நிறையா வீடியோ உங்களோட வீடியோ நான் பார்த்துருக்கேன். சார் மன்னிக்கணும். என் பேர் நாகராஜன். கோலாலம்பூர் மலேசியாவிலேருந்து பேசுகிறேன். உங்கள் வீடியோ நிறைய நான் பார்த்துருக்கேன். நிறையா பார்த்துருக்கேன். நிறைய தெளிவு பெற்றிருக்கேன். அதாவது குறிப்பாக ஆவிகள் பற்றி, அதுவும் துஷ்ட ஆவிகள். எனக்கு துஷ்ட ஆவிகளோட நிறைய அனுபவம் ஏற்பட்டிருக்கு. ஒரு வீட்டில் முன்ன இருந்தோம். கிட்ட 10 வருஷம் இருந்தேன் சார். அதனோட தொல்லைகள் எல்லாம் அப்புறம் அதுலேருந்து எனக்கு நீங்கள் உங்களோட வீடியோலாம் கேட்ட பிறகு எனக்கு நல்லா தெளிவு கிடச்சிது இந்த வீடியோவில். நல்லா அற்புதமான நிறைய கருத்து சொல்கிறீங்க. நிறைய விஷயத்தில் நான் தெளிவுபட்டிருக்கேன் சார். உண்மையிலே உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா உங்களோட நீங்கள் வந்து ஒரு நோயிங் பர்சன், நீங்கள் நாலேஜபிள் பர்சன்ல. ஏன்னா அனுபவபூர்வமாக நீங்கள் பார்த்து சொல்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அது எனக்கு வந்து அதை என்னோடய ஆன்மீக வளர்ச்சிக்கும் அது ரொம்ப உதவி செய்யுது சார். அப்புறம் நீங்கள் ஒன்று சொன்னீங்க எப்போதும், சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கம். ரொம்ப ஒரு அற்புதமான கோட் சார் அது. ரொம்ப ரொம்ப அற்புதமான கோட். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னாக்கா, அது வந்து ரொம்ப உண்மைங்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் நான் வந்து பெரும்பாலும் மகான்களை வணங்கினாக்கா, மகான்களை நான் பெரும்பாலும் வணங்குவேன். நான் சித்தர்களை தான் வணங்குவேன். அப்போ நான் அவங்ககிட்ட கேட்குறது தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எனக்கு ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லுங்கள் என்னோடய வளர்ச்சிக்கு அப்படின்னு தான் நான் கேட்பேன்.
2 மகான்கிட்ட கேட்டேன், 2 சித்தர் சார். 2 பேருமே சொன்னது வந்து சொல் ஒழுக்கம், செயல் ஒழுக்கம். உங்களோட அந்த கோட், ஏன்னா அதுவும் ஒரு சித்தரால் சொல்லப்பட்டது தான். அதனால் ரொம்ப அற்புதம் சார். நாங்கள் வந்து போன வருஷம் இந்த வருஷம் செப்டம்பரில் வந்தோம். உங்களை சந்திக்கிறதுக்கு தான் கேட்டோம். அப்பாயின்மெண்ட் இல்லைன்ட்டாங்க. ஏன்னாக்கா நீங்கள் ஃப்ரீயாக இல்லை அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலி உங்களை வந்து நான் சந்திக்கிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணோம். அடுத்த வருடம் மறுபடியும் வருவோம் சார். வந்தால் கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன் சார். ஏன்னா உங்களுக்கு நன்றி சொல்லணும். <laughs> ஏன்னா நல்ல ஒரு அற்புதமான வீடியோவை போடுறீங்க. பல பேருக்கு இந்த சந்தேகங்கள் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் தீர்க்குறீங்க, நல்லா தெரியுது எனக்கு. ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். சந்திப்போம் சார்.
நேரமற்ற சூழ்நிலையால் இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.